எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு அப்படின்னா ஒரு John Deere 5045D டிராக்டரோட ப்ளஸ் ஒரு ஆம்பல் பேலர் தாங்க செட்டாக சேல்ஸ் இருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டர் மற்றும் பேலர் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வந்துருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2016 மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டீரிங்கோட வருது. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. பெரிய ஹெவியான டாப்புங்க. அதோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸு, பைக்கு ஸ்டாண்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்படாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ணி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஆம்பல் பேலரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. ஆம்பல் பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ரெண்டும் செட்டாக தாங்க சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி எதனாலும் கொடுத்து நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த John Deere tractor plus baler இருக்கின்ற லொக்கேஷன் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இது ரெண்டும் செட்டாக சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,60,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டி முன்னாடி புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.